गोर दिबैता हा एउटा सङ्गतले मरे हा यही उठेर हरा सङ्गतले मरे हा लाग्यो हा कोङ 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 छोरी भलाई हो हा न ओकनोस् सा ओकनोस् दिसका दिसका साउ दिसका அப்போ போ போ சார் வாங்க சார் சொல் சரி எனக்கு வச்சு தீஸ் கொடுத்து

கொத்திகண்ட் கொத்திகண்ட்லி போட்டோம் चिकन चिकन होटलको साइडमा यो पानीले होटलको साइडमा ओके सर बाबो नायना ઓ બટ ઓને સર એ ઓ તો કેબલી નાનો એડા કેબલી નાનો એડા કેબલી એનકનોસ સાહેબ અના અના તમને હેતરા જનમ અના અના તમને હેતરા

కూర్చున్న ఫిల్మ్ యాక్ట్ చేస్తున్నారు ఆ ఫిల్మ్లో నేను గెస్ట్ రోల్ చేస్తున్నాను సో ఆ ఫిల్మ్ పూర్తి అయింది టాకీ పోషణ అని సో ఆయనకి మంచి ఆశీర్వాదం మా పెరుమల దేవులు దొరకాలని తీసుకొచ్చాను సో ఎప్పుడు ఇక్కడ వచ్చినా ఒక మనస్తృప్తి ఉంటుంది సో చెన్నైలో మాట సోషల్ వర్క్ స్టార్ట్ చేశాను చాలా బాగా పోతుంది సో అన్నిటికీ స్వామీయే కారణం థ్యాంక్స్ చెప్పేసి తంి పడం తంి పడం ఫుల్లట్టు పడం పడమంటారు సో అంత పడం టాకీ పొజిషన్ ఎలా ముచ్చి அந்த படத்தில் நானும் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறேன் ஸோ அது நல்லபடியாக முடிஞ்சிருக்கு சரி தம்பியை கூப்பிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு அதே மாதிரி இந்த மாற்றன்றது ரொம்ப நல்லா இருக்கு சோசியல் ஒர்க்கு அதுக்கும் எல்லாமே சாமி தான் காரணம் தேங்க்ஸ் சொல்லிட்டு போலாம் விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கலாம் தேங்க்யூ அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவர் வந்து நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு நான் பேர் மாத்திட்டேன் சார் சமூகம் வச்சு ஒரு படம் பண்ணப் போறதா சொன்னேன் வெங்கடன் மைல்ல வச்ச அவரு ஆர்கானவே இது ஆரம்பிச்சிருக்கீங்களா இல்ல அது அது டைரக்டர்ஸ் அந்த படத்தோட டைரக்டர்ஸ் சார்